Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு என்ன நடக்கும்போதும் பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்தாங்க. சண்முகம் வந்து நிதானம் இல்லாமல் வந்து ரோட்டில் வந்து படுத்திருக்காங்க. அவங்களால எதுவுமே வந்து பண்ண முடியல, முனகிக்கிட்டே இருக்காங்க. எசக்கி நீ இப்படி விட்டுட்டு போவேன் நான் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி சண்முகம் வந்து பேசும்போது, அண்ணா அண்ணா நான் எசக்கி வந்திருக்கேனே, கண்டிப்பாக நான் உன்னை எந்த இடத்துல ஒப்படைக்கணுமோ அந்த இடத்துல ஒப்படைச்சிட்டு தானே நான் போவேங்கிற மாதிரி அந்த இடத்துல அன்பா பாசமாக இருக்காங்க. ஐயோ இவளை மீட்டே பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி தான் அப்பா வந்து சொன்னாங்க. போகிற வழியிலே பிடிச்சிடுறானே, நம்ம இப்படி வந்து பண்ணிட்டோமே, இவன் என்ன இந்த ஓட்டம் ஓடிக்கிட்டு இருக்கா? சரி அண்ணனுக்காக வந்து போராடணும் பாடினதெல்லாம் போதும், வா வீட்டுக்கு போகலாம். தேவையில்லாமல் வந்து உன் அண்ணனுக்கு ஃபேவர்லாம் எதுவும் பண்ணிகிட்டு இருக்காத. என் அண்ணனை மீறி உன்னால் எதுவுமே செஞ்சு கிழிக்க முடியாது. அண்ணன் பாருண்ணே, இவன்லாம் என்கிட்ட வந்து பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு, எந்திரிண்ணே எந்திரிண்ணே அப்படிங்கிறாங்க. எங்கள் அண்ணனை பத்திரமா வீட்டில் வந்து விடணும் ஐயா, எல்லாரும் கைப்பிடிங்க, ஆட்டோவில் வந்து ஏற்றி விட்டுறலாங்கிற மாதிரி எஸ்ஐக்கு வந்து அன்பா பாசமாக பேசுகிறாங்க. மரியாதையாக இப்போ நீ என் கூட வரலை, அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி வர முடியாது, உன்னால் என்ன பண்ணணுமோ செஞ்சுக்க கிழிச்சிக்க, எங்கள் அண்ணனை பத்திரமா கொண்டு போய் சேர்க்காம என்னால் விட மாட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. நம்ம எசக்கி பக்கத்தில் இருக்க கல்லை வந்து எடுத்துட்டாங்க. நீ வரமாட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு கல்லை தூக்கி சண்முகத்துக்கு மேலே வந்து வைக்கலான் இருக்காங்க போல இருக்கு. இப்போ மட்டும் நீ வீட்டுக்கு வரல, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கே தெரியும், என்ன செய்யட்டும் அப்படின்னு சொல்லும்போது நான் வந்துடுறேன் வந்துடுறேன் அண்ணன் எதுவும் பண்ணிடாத அப்படின்னு சொல்லும்போது அப்படியே கல்லை தூக்கி கீழே போடுறாங்க. மூஞ்சிலேயே வந்து சண்முகம் மூஞ்சிலே எட்டி வந்து உதைக்கிறாங்க. நம்ம முத்துப்பாண்டி என்ன பண்ணி கிழிச்சிருவான் இவன் அப்படின்னு சொல்லி முடியை பிடிச்சி இழுத்து கண்ணாபின்னான்னு கண்ணத்துலேயே வந்து அடிக்கிறாங்க. ஏதாவது எசகு பொசகா பண்ணி ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு நினச்சி அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு உன் முன்னாடி செஞ்சு காட்டிட்டேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு வந்துகிட்டு இருக்காங்க. நிச்சயம் வந்து என் பையன் சண்முகத்தை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடியே எஸ்சிகேயை போட்டு அடித்து தர தரன்னு இழுத்துட்டு வந்துடுவான். அதில் எனக்கு வந்து ரொம்ப கெட்டிக்காரன் போலீஸ்காரன், அவன் வந்து எப்படி இருந்தாலும் வந்து பிடிச்சிருவான் எஸ்கேன்னு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சவுந்தரபாண்டி எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லைடா, நிச்சயம் வந்து பார்த்தா ஏதாவது இடக்கு முடக்க ஆகிடுமோ, சேச்சே அப்படியெல்லாம் ஆக வாய்ப்பு இல்லைடா சனியா, அவனே நிதானம் இல்லாமல் இருக்கான், என்னை அடிக்க வந்தான், நானே கையை பிடிச்சி அவனை லைட்டாக அடித்தப்பயே அவன் கீழே விழுந்துட்டான். இப்போ வந்து என் பையன் இருக்கிற கோவத்துக்கு நிச்சயம் அவனை அடிச்சு உடச்சி கையை காலை ஏதாவது ஆக்கி விட்டுருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விவரம்லாம் உன் பையனுக்கு இருக்குமான்னு பாண்டியம்மா வந்து கேட்குறாங்க. சரி அவன் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எசிக்கை பிடிச்சி தர தர இழுத்துட்டு வந்து தள்ளி விடுறாங்க. அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி உன்னை பாக்கி வந்து பிடிச்சிட்டாங்க. மனுஷனாலா நீ எல்லாம் ஏன்டா இப்படி நடந்துக்கிட்டு இருக்க, மனசாட்சியே இல்லாத மாதிரி. அம்மா என்னம்மா நினச்சிட்டு இருக்க, எப்போ பார்த்தாலும் என்னை பற்றி தப்பாகவே யோசிச்சுட்டு இருக்கியா? நான் சரியாக தான் நடந்துக்கிட்டு இருக்கேன். அவளை எங்கே முதல்ல பிடிச்ச? அவள் குடுகுடுன்னு ஓடின ஸ்பீடுக்கு சண்முகத்தை பார்க்க போயிட்டா. சரிடா, சண்முகத்தை பார்த்தப்ப அவனை அடித்து போட்டு ஏதாவது பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த யோசனை எனக்கு தோணாமல் போயிடுச்சு. நீ சரியான கூறு கெட்டவன்னு எங்கள் அக்கா வந்து சொன்னா, அதே மாதிரியே நடந்துகிட்டு இருக்க. ஏண்டா அவன் தான் நல்ல நிதானமாக இருக்கிறப்ப உன்னால தான் நெருங்க கூட முடியாது. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் நீ ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பேன் தான் நானும் அக்கா சனியன்லாம் மூணு பேரும் வந்து யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் எதுவுமே பண்ணாம வந்துட்டியடா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் வேணா திருப்பி போயிட்டு வந்துட்டாப்பா, இந்த சந்தர்ப்பத்தை மிஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடாது, சாரிப்பா. ஆமாம், நீ வர வரைக்கும் அங்கே வைகுண்டன்லேருந்து எல்லாரும் அப்படியே இருப்பாங்கன்னு நினச்சியா, இன்னொரு அவனை தூக்கிட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது மூணு தங்கச்சிங்களும் வேக வேகமாக ஓடி வராங்க அந்த இடத்துக்கு. அண்ணா என்னென்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது பரணி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இனிமேட்டு இங்கே இருந்தால் சரி வராது, ஒரு ஆட்டோவை பிடிச்சி இவனை கூட்டிகிட்டு போயிடலாம்னு சொல்லி ஒரு ஆட்டோவில் வந்து ஏற்றி அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. பரணி, நீ ஓவரா திமிரா வந்து பேசாதீங்க. எங்கள் அண்ணன் மட்டும் நிதானமாக இருந்திருந்தா நீ செஞ்ச செயலுக்கெல்லாம் எங்கள் அண்ணன் தூக்கி போட்டே உன்னை மிதிச்சிருப்பாங்க. பாத்தியா, ஒரு பொண்ணுக்கு இவ்வளோலாம் கோவம் இருக்கக்கூடாது. யாருக்கிட்ட என்ன பேசிகிட்டு இருக்க, இந்த வீட்டை தாண்டி நீ போவே கூடாது, போனேன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி பாண்டியம்மா வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க எசக்கி. நான் அப்படி தான் போவேன், எங்கள் அண்ணனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் தான் முன்னாடி வந்து நிற்பேன், எனக்கும் எங்கள் அண்ணனுக்கும் ஆயிரம் விஷயம் இருக்கும், அதெல்லாம் கேட்கறதுக்கு நீ முதல்ல யாருன்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம எசக்கி கொஞ்சம் கூட துளி கூட பயம் இல்லாமல் ஒன்றை வந்து சவுந்தரமண்டி பேசுகிறாங்க. அம்மா தப்புமா நீ பேசுகிறதெல்லாம், நானும் ஏதோ சொந்தக்கார பொண்ணு அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீ இது மாதிரி திமிரா பேசணும்னு வச்சுக்கேன் என்னால் எதுவுமே செய்ய முடியாது, பார்த்துக்க. உனக்கு ஃபேவராக என்னால் ஏதாவது செய்யணும்னா நீ இந்த வீட்டுக்குள்ளே பத்திரமா இருக்கிற வரைக்கும் தான். அப்பா இவள்கிட்டலாம் என்னப்பா பேச்சு, இந்த வீட்டை தாண்டி நீ எங்கேயும் போகக்கூடாது. அண்ணன் வீட்டுக்கு போகிறேன் ஆட்டுக்குட்டி வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லி போய் பார்த்தேன்னு வச்சுக்கியேன் அப்புறம் நான் மனுஷனாக கூட நடந்துக்க முடியாது. நீ இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டில் தான் இருந்தாகணும். நீ எப்போ வெளியில் போகணுமோ அப்போ நீ இந்த வீட்டுக்குள்ளே திரும்பியே வராத அளவுக்கு ஏதோ ஒரு நாள் வரும்ல, அந்த நாள் வரைக்கும் நீ இந்த வீட்டுக்குள்ளே தான் இருக்கணுங்கிற மாதிரி எசைக்கு முன்னாடி வந்து பேசுகிறாங்க நம்ம முத்துப்பாண்டி. அப்படியெல்லாம் என்னால் இருக்க முடியாது, கட்டினது திருட்டுத்தாலி, இதில் உனக்கு வந்து வாக்கப்பட்டு இங்கே இருப்பேன்னு நினச்சியா அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு மேலே இவளை பேச விட்டு நம்ம இருந்தோம்னு வச்சுக்கேன் கெட்ட கேடுடா முத்துப்பாண்டி, நீ எல்லாம் அடிக்க மாட்ட நான் அடிக்கிறேன்னு சொல்லி கிட்டக்க வந்து எசைக்கே அடிக்கலாம்னு சொல்லி கை தூக்குறாங்க. பாக்கியத்துக்கு வந்துச்சு பாருங்க கோவம், கையை பிடிச்சிட்டாங்க. ஏன் மருமகளை ஏன் கண்ணு முன்னாடியே உனக்கு அடிக்கிறதுக்கு உனக்கு யாரடி அதிகாரம் கொடுத்தா? ஓங்கின கையை கீழே முறுக்கி இறக்கியிருப்பேன், பார்த்து நடந்துக்க, அவ்வளோதான் மரியாதை கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி தள்ளி விடுறாங்க. வேற லெவலில் வந்து கீழே விழுவ போனவங்களை பிடிச்சிடுறாங்க அந்த இடத்துல சவுந்தரபாண்டி. டேய் எனக்கு இவ்வளோ பெரிய அவமரியாதை நடந்திருக்கு, இந்த வீட்டில் இதெல்லாம் கேட்கலாம் ஆள் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எங்கள் அக்காவையும் வந்து இது மாதிரி திட்டுவியா, உனக்கு என்ன வந்து நெஞ்செழுத்தம் இருக்கணும், இது மாதிரி பேசுகிறவெல்லாம் வச்சுக்காத, என்னடா அவளை அடித்து வீட்டை விட்டு துரத்துவன்னு பார்த்தா இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, என்னது அடிச்சிருவாப்லையா, ஆமாண்டி உன்னை நான் அடித்து தூக்கி எறிஞ்சிருவாங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசுகிறாங்க நம்ம சவுந்தரபாண்டி. வந்துச்சு பாருங்க கோவம் பாக்கியத்துக்கு, எங்க மேலே கை வை, இன்னொரு வாட்டி தான் கை வச்சு பாரு, அப்புறம் நான் மனுஷனா கூட நடந்துக்க மாட்டேன். ஏண்டா முத்துப்பாண்டி என்னடா உனக்கெல்லாம் அறிவு இருக்கா, என் மருமவன் நிதானம் இல்லாமல் இருக்கிறப்ப வேணா நீ வந்து ஓவராக வந்து துள்ளலாம். என் மருமகன் மட்டும் நல்லபடியாக இருந்திருந்தா நீ எல்லாம் நெருங்க முடியுமா? பார்த்து எனக்கோ எசக்கிக்கும் சின்னதாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் கூட அவ்வளோதான், துடிச்சு போயிடுவான் சண்முகம். வந்து நின்னானா உங்களால் சமாளிக்கவே முடியாது. இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் எசக்கி உனக்கு நான் பாதுகாவலன்னா நான் இருப்பேன், நீ எதுக்கு கவலைப்படாதன்னு சொல்லி எசக்கி கையை பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. என்னெல்லாம் நடக்குது இந்த வீட்டில், நமக்கெல்லாம் மரியாதையே இல்லாமல் இருக்குது, நீங்கள் எப்படியே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா சாப்பாடு கஷ்டம்தான் படணும் அப்படின்னு சொல்லி சனியன் வந்து பேசுகிறாங்க. எப்போ பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு இருக்குன்னால தான்டா நம்ம வீட்டில் மரியாதை இல்லாமல் வந்து வெந்த சோத்தை தின்னுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கோங்கிற மாதிரி அந்த இடத்துல பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பாண்டியம்மா சண்முகத்தை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அப்பன்னு பார்த்து தண்ணியெல்லாம் ஊற்றுறாங்க. அண்ணன் இது மாதிரிலாம் பண்ணவே பண்ணாது, அண்ணன் ஏன் இது மாதிரி பண்ணிச்சுங்கிற மாதிரி செல்லக்கண்ணிலேருந்து எல்லாம் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, முதல்ல இவனை ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போவோன்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு மருந்து ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க, மோரில் ஏதோ கலந்து. இதை முதல்ல குடிக்கட்டும், குடிச்சதுக்கு அப்புறமேட்டு தான் இவன் கொஞ்சமாவது நிதானம் ஆவான் அப்படின்னு சொல்லி வேதனையோட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அண்ணன் ஏன் இது மாதிரி பண்ணிச்சு, கொஞ்சம் கவலையில் இருந்துட்டான், கவலையில் இருக்கும்போது அவன் இது மாதிரி பண்ணிட்டான், மற்றபடி ஒன்றும் இல்லை, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நேரத்தில் தெளிவாயிடுவாங்கிற மாதிரி தான் பரணி பேசுகிறாங்க. ஏமா முதல்ல அவன் என்னையே வந்து எதையும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தவனுக்கு இவனுக்கு எப்படிம்மா இந்த பழக்கம் வந்துச்சு? இவன் ஊருக்குள்ள கம்பீரமான பதவியில் வந்து இருக்கான், அப்படி இருக்கும்போது நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்களே, இப்போ மரியாதை கெட்டு போய் போயிட்டானேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க நம்ம வைகுண்டம் அந்த இடத்துல. அம்மா ஒரு வாட்டி என்ன இப்படி அசிங்கமாக பேசுகிறாங்க, இப்போ என்னால் என் தங்கச்சியும் காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சு, நான் இருக்கிறதுக்கு இல்லாமே ஆயிடலாங்கிற மாதிரி வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்கப்ப ரொம்ப ஃபீலிங்காக வந்திருக்காங்க. இவனை கட்டில் தூங்க வைக்கலாமா? இல்லைம்மா, இவன் இருக்கிற நிலைமைக்கு உருண்டு கீழே கீழே விழுந்தானா அவனுக்கு காயம் வேற பட்டுரும், காலையில் நினச்சா வலிக்கும், இவனை கீழே படுக்க வச்சிடலாம்னு சொல்லிட்டு கீழே படுக்க வச்சுட்டு போரியை போத்துட்டு அவங்கெல்லாம் போகிறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்டா சண்முகங்கிற மாதிரி முத்தம் கொடுக்குறாங்க பரணி.